புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்களோட நூத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா சிறப்பு பொதுக்கூட்டம் இது. அவரை பத்தி பேசுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் சாவு ரெண்டு வாட்டி வரும். ஒன்னு மூச்சு நிற்கும் போது உடல் ரீதியான மரணம், அது எல்லாருக்கும் வரும். இன்னொன்னு அந்த மனுஷனை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறவன் கடைசி மனுஷன் இறக்கும் போது வரும். அப்படி பார்த்தா நம்ம புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மலுக்கு மரணமே கிடையாது. அவரோட ஆட்சி, அவரோட அவர் செஞ்ச தர்மங்கள் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவரை புகழோட வாழ வைக்கும். அவர் காலத்தையே வென்றவர். புரட்சி தலைவர் ஆட்சி காலத்துல சொல்லிக்கிற மாதிரி எந்த திட்டங்களும் வரலன்னு பொய்யான பொருளைய கிளப்புறாங்க. நம்ம புரட்சி தலைவர் ஆட்சியை பத்தி எப்படி தெரியும்? நூறு கோடி இருநூறு கோடின்னு செலவு பண்ணி போலி விளம்பரம் போலி விளம்பரங்கள் கொடுக்கிறவங்க திமுக. ஆனா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நூறு கோடி செலவு பண்ணி அறுபத்தி அறுபத்தி நாலு லட்சம் மாணவர்களுக்கு சத்துணவு சாப்பாடு போட்டவர் புரட்சி தலைவர். அந்த திட்டத்துக்காக மாணவர்களுக்காக மத்திய அரசாங்கத்தை அரிசி கேட்டாரு நம்ம புரட்சி தலைவர். இந்திரா காந்தி அம்மையார் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் மேல போட்டு மாநில அரசு கிட்ட நிதியே இல்லைன்னு மக்களை ஏமாத்தி திட்டத்தை கைவிட்டிருப்பாங்க. ஆனா நம்ம புரட்சி தலைவர் மாநில நிதியில இருந்தே சத்துணவு சாப்பாடு மாணவர்களுக்கு போட்டாரு. அது மட்டும் இல்ல, மாணவர்களுக்கு இலவசமா புத்தகங்கள், காலணி, பல்பொடி கொடுத்து பசங்களை ஸ்கூலுக்கு வர வச்சாரு. ஆரம்ப கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணும்ன்றதுக்காக அஞ்சாவது வரைக்கும் ஆல் பாஸ் திட்டம் கொண்டு வந்தது நம்ம புரட்சி தலைவர். நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் தமிழ்நாட்டுல நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டுல நாலே நாலு பல்கலைக்கழகங்கள் தான் இருந்தது. புரட்சி தலைவர் வந்து Anna university Anna university, Bharathiar university, Bharathidasan university, Annai Teresa university, Thanjai Tamil யூனிவர்சிட்டின்னு எத்தனையோ பல்கலைக்கழகங்களை கொண்டு வந்திருக்காரு.
இன்னைக்கும் அண்ணா பேரை சொல்லி பெரியார் பேரை சொல்லி அரசியல் பண்றாங்க. ஆனா உண்மையில அண்ணாவையோ பெரியாரையோ மதிச்சதே இல்லை. அண்ணாவோட வீட்டை நினைவில்லம் ஆக்குனது நம்ம புரட்சி தலைவர். பெரியாருக்கு மரியாதை தர மாதிரி ஈரோட்டை கோவை மாவட்டத்திலிருந்து பிரிச்சு ஈரோட்டை தனி மாவட்டமா அறிவிச்சது நம்ம புரட்சி தலைவர். எல்லா கிராமத்துக்கும் பேருந்து வசதி கொடுத்தது நம்ம புரட்சி தலைவர். கிராமினி ஆதிக்கத்தை ஒழிச்சு பன்னெண்டாயிரம் கிராம நிர்வாக அதிகாரிகளை கொண்டு வந்தது நம்ம புரட்சி தலைவர். பத்தாவது படிச்சவங்களுக்கு ஐம்பது ரூபாய், பன்னெண்டாவது முடிச்சவங்களுக்கு நூத்தம்பது ரூபான்னு கொடுத்தவர் நம்ம புரட்சி தலைவர். எத்தனையோ ஆயிரம் விதவை பெண்களுக்கு சத்துணவு வேலை கொடுத்தவர் நம்ம புரட்சி தலைவர். இப்படி புரட்சி தலைவர் தலைவரோட சாதனைகளை சொல்லணும்னு இந்த ஒரு மீட்டிங் இல்ல, இன்னும் நூறு மீட்டிங்ஸ் போட்டு கூட சாதனைகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவர் செஞ்ச சாதனையிலேயே பெரிய சாதனை, அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும், அவர் சாகர வரைக்கும் எதிர்கட்சி வரிசையிலேயே உட்கார வச்சாரு. அது சாதனை.
I like.